சினிமா தான் உலகம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த வாய் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எம்எல்ஏ, அமைச்சர், இன்றைக்கு துணை முதலமைச்சர்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார் அப்படின்ற பாடல் இவர்களை நினைத்து தான் எழுதியிருக்கிறார்கள் அப்படின்றது தான் நிஜம்.
உதயநிதி சாம்ராஜ்யம் தான் அங்கே நடக்குதா? அப்போ மு க ஸ்டாலின்ங்கிறவர் வெறும் ரப்பர் ஸ்டாம்பா? பாட்டில் செந்தில் பாலாஜி, பத்து ரூபா செந்தில் பாலாஜி என பேசக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் விசாரணை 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 கைதியாகவே மிகப்பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய செந்தில் பாலாஜி ஒரு கள்ளத்தனமாக ஒரு திருப்ப ஒரு பதவியில் அமர்த்தி இருக்காங்க. இது கொடுமை என்னன்னா அதே துறையை திரும்ப கொடுத்திருக்காங்க.
எந்த அளவுக்கு திமிரு தெம்பு செருக்கு இருந்ததுன்னா தமிழக மக்கள் வரி பணத்தை இந்த அளவுக்கு ஊதாரித்தனமா செலவு செஞ்சிருக்கான். மக்கள் வரி பணத்தை பத்து ரூபாய்க்கு மேல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபாய் வாங்கியிருக்கான். இப்போ சாராயத்துக்கு பில்லு கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நீதிமன்றம் ஆணையிட்டும் பில்லு கொடுக்காம இருக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து அண்ணாமலை என்ன ஒருத்தரை நீ ஆம்பளையா இருந்தா என்ன ஜெயிலுக்கு அனுப்பு, கேஸு போடு அப்படின்னு சொன்னான்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டாரு திருமாவளவன், கரெக்டுங்களா? கொளுத்தி போட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தினாரு. தம்பி திருமாவர்கள் அறிவாலயம் போனாரு, பம்மிட்டு வந்துட்டார். வெளியில வந்த பிறகு என்னையும் திமுக தலைமையையும் பிரிக்க நினைக்கிறார்கள்.
கரெக்ட் கரெக்ட்.
உனக்கு கேட்க துப்பு கிடையாது. அந்த தம்பியை சீண்டி விட்டு அவனை பகடைக்காய ஆக்கி விட்டு நீ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு குழப்பி விட்டு மறுநாள் அந்த மாநாட்டு மேடையை அவன்கிட்டயே பொறுப்பை ஒப்படைச்சு ஷோல்டர்ல கைப்போட்டு
நான் கொஞ்சம் நல்லவனா நடிக்கிறேன், அடிமைகள் நீங்கள்லாம் வந்து அவனுக்கு அடிமையாவே முழு நேர அடிமையாவே இருன்ற மாதிரி தான் அதை பண்ண.
அப்போ கடைசி வரைக்கும் திமுக கட்ட கூட்டணியில் இருக்கிறவன் அடிமை தான்.
அடிமைதான் அடிமைதான் அடிமைதான்.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்பொழுது நம்மளது Matte box அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக திரு Vivasayi jeyaraman அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட இன்றைய அரசியல் களத்தை பற்றி கொஞ்சம் விலாவாரியாக அவர்கள் கருத்துக்களை கேட்போம் மக்கள் பார்வைக்காக. வணக்கம் திரு ஜெயராமன் சார் அவர்கள்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம். இன்றைய அரசியலை பற்றி தான் நாங்கள் கேட்க போகிறோம். ஸோ முக்கியமாக எடுத்தோடனே நம்ம விஜயை பற்றி ஆரம்பிக்கலாமா, திமுகவை பற்றி ஆரம்பிக்கலாமா?
உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் புரியுதோ ஆரம்பிச்சு.
சரி, ஆளுங்கட்சியை தொற்றுவோம் முதல்ல. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதியும் ஸ்டாலினும் சொன்னாங்க, நானும் எனது குடும்ப வாரிசுகளும் எந்த ஒரு அரசியல் பதவிக்கு வரமாட்டோம் அப்படின்னு கலைஞருடைய மகன் ஸ்டாலின் சொன்னார். ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி என்ன சொன்னார், சினிமா தான் என்னுடைய ஃபோக்கஸ், அதை மீறி நான் வரமாட்டேன்னு சொன்னார்.
ஸ்டாலினோட மகன்னு சொல்லாதீங்க, ஸ்டாலினின் மகனாக அறியப்படும் உதயநிதின்னு சொல்லுங்க.
ஓகே, சரி, அது உங்கள் பார்வை, ஓகேங்களா? ஸ்டாலினின் அறியப்படும் உதயநிதி, சரி, okay, very good, thank you.
மகனாக அறியப்படும் உதயநிதி.
இப்போ அந்த உதயநிதி சினிமா தான் உலகம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த வாய் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு எம்எல்ஏ, அமைச்சர், இன்றைக்கு துணை முதலமைச்சர். உங்கள் பார்வைக்கு இந்த பித்தலாட்டம் எப்படி?
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார் அப்படின்ற பாடல் இவர்களை நினைத்து தான் எழுதியிருக்கிறார்கள் அப்படின்றது தான் நிஜம். இந்த அழுக்கர்களை நம்பி ஒரு கூட்டம் போது இல்லை, அவங்கள நினைச்சாதான் நமக்கு அவமானமாக இருக்குது, பாவமாக இருக்குது.
ம்
டேய் நீங்களாம் என்னடா சாப்பிட்றீங்க, கொஞ்சம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்களும் உங்களை மாதிரி சூடு சொரணை இல்லாமல் இருப்போமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உள்ளபடியே வந்து எனக்கு இருக்கிற ஆதங்கள்லாம் வந்து சமூக வலைதள பக்கங்கள் இல்லை ஊடக செய்தியாளர்கள் நேர்மையாளர்கள் இல்லை சொல்கிறது தான் நீ போடணும் அப்படின்ற அடிமை மனநிலையில் இருந்த அந்த கால பத்திரிகையாளர்கள்லாம் இல்லாத போதே, தகவல் தொழில்நுட்பம் வளராத போதே வந்து சுதந்திரத்தை அடைஞ்சிட்டோம். அப்படி தான் இந்தியாவும் சுதந்திரம் அடைஞ்சுது. ஆனால் இன்னைக்கு வந்து சுதந்திரம் அடைந்து எல்லாமே பெருகிவிட்ட காலத்துலேயும் எப்படி இவ்வளோ தில்லா தெம்பா செருக்கா திராணியோட வந்து இவ்வளோ பொய் சொல்லி ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும்? சொல்கிற பொய்யிலேயே வந்து ஸ்டாண்டர்டாக வந்து நான் பொய்யே சொல்லலை அப்படின்னு பொய்யை பொய்யா சொல்லி உறுதியாக அதே நிலைப்பாட்டோட திமிரோட இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியது. இதையெல்லாம் தெரிஞ்சும் கூட்டணி கட்சியினர் அப்படின்ற போர்வையில் டேய் உங்களுக்குமான சு வெக்கமான சூடு சொரணை இல்லை அப்படின்ற அளவில் பொதுமக்கள் பேசுறதையும் நம்ம பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இந்த நிலைமை பெரும் கவலை கிடத்துல தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாடு இருக்கிறார்கள் அப்படின்னு தான்.
ஓகே. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவர், முந்தைய திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் ஊர்லேருந்து வரும்போது மஞ்சப்பையோடு தான் வந்தார், திருட்டு ரயில் ஏறி தான் வந்தார். நிறைய விமர்சனங்கள் பொதுவாக வலைதளங்களில் பேசுவாங்க.
இல்லை, அதுதான் உண்மைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
சரி, மகிழ்ச்சி. சரிங்களா, எல்லாத்துக்குமே மகிழ்ச்சி மட்டுமே எங்கள் சைட்லேருந்து ஒரு பதிலாக இருக்கும். அப்படி வந்த ஒரு விஷயம், தன்னுடைய கடந்த கால பழைய நண்பர்களில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்தார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன்,
இல்லை, பழைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லாதீங்க, பழைய கருணாநிதியின் கைக்குள்ளிகள்.
சரி கைக்கூலிகள், ஓகே, எது வேணால் வச்சுங்க, ஓகேங்களா. ஆற்காடு வீராசாமியாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், ஐயா டிஆர் பாலுவாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பெருச்சாளிகள் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வச்சு தான் அந்த ஒரு அரசியலுங்கிற ஒரு போட்டை உருட்டிக்கிட்டு போனார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் முக்கியமான ரெண்டு மூணு தலைகள் இப்போ இல்லை, ஓகேங்களா. அவங்க இயற்கையோடு கலந்துட்டாங்க, ஓகே, இறந்துட்டாங்க.
இல்லைன்னா செத்துட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீனியாரிட்டி வரிசையில் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் இருக்கார். பொதுவாக துரைமுருகனுக்கு செல்ல பேராக சமூக சேவகர்களான உங்கள் பேர் இந்த மணல் மணல்னு என்னமோ சொல்லுவீங்க.
மணல் திருடன், மணல் திருட்டு தலைவன்.
ஆ சரி, ஓகே, மணல் திருட்ட தலைவனா, சரி சரி, உங்கள் வாக்கு அப்படியே மெய்ப்பட்டுச்சா என்னன்னு தெரியல.
இல்லை, அப்படிதான் வந்து சமூக வலைதளவாசிகள், தேச நலனின் அக்கறை ஆளர்கள் வந்து சொல்கிறாங்க. கனிம வள திருட்ட பெருளவில் தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது திமுக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஸ்டாலின் அதை கண்டுக்கவே இல்லை.
சரி, அது ஊழல் ஊழல் செய்வதனால் வந்த அடையாளமாக இருக்கட்டும்.
ஆமாம்,
நான் இப்போ என்ன கேட்குறேன், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அச்சாணிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டது. இது ஏன் அவர் வெகுண்டு எழல? எதனால?
அதான் நம்ம நமக்கு தேவை வருமானம் சார்.
ம்
நமக்கு கொடுத்துருக்கிற துறையில் எவ்வளோ கொள்ளையடிக்க முடியும்? எதுக்கு அவங்ககிட்ட போய் பதவி கொடு, அதை கொடு, இது கொடு, இருக்கிற இடத்துல நின்று நம்ம சம்பாதிக்கலாம், கொள்ளையடிக்கலாம். அதுலேயும் அவர் கொடுத்துருக்கிற துறையை வந்து பெரிய அளவில் கனிம வள கொள்ளை அடிக்க முடியும். அதன் மூலம் காசு பார்க்க முடியும். இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் வர்றதே வந்து பணத்துக்காக தான், மக்கள் சேவைக்கு கிடையாது.
ஓகே.
அப்போது மூத்த அரசியல்வாதி, மூத்த அமைச்சர், இன்னும் ஒரு கா படி போய் நம்ம ஸ்டாலினுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இவர் துரைமுருகன் போன்றவர்கள் இப்போ இருக்கிற நான்லாம் சீனியர் அமைச்சர்னு சொல்கிறவங்க எல்லாம் உதயநிதிக்கு ஜட்டி போட்டிருக்கவங்களா இருப்பாங்க, சூத்து கழுவி விட்டவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட வந்து வெக்கமே இல்லாமல் என்னுடைய வருங்கால தலைவன் இன்பநிதி கூட நாங்கள் வந்து அமைச்சராக இருக்கிறதுக்கு நம்ம நாங்கள் வந்து அவருக்கு வருங்கால தலைவரேன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்.
இப்போ நான் இன்னும் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்குமா ஸ்டாலினுக்கு?
கண்டிப்பாக எழுபது வயசு தொடர்பு.
கண்டிப்பாக இருக்கும். எழுபது வயசு நெருங்கிருச்சு அவருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலங்களில் அவருக்கு அந்த ஷூவும் மழை கோட்டுமே போட்டு நடக்க முடியல, தெம்பு இல்லை. அவரை அந்த களப்பணி, மழை வெள்ளத்துக்காக களப்பணி ஆற்ற போகிறாரு அப்படின்ற ஒரு மேஜிக்கெல்லாம் காமிச்சாங்க. ஸோ அந்த சமயத்தில் இதில் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு அந்த மேஜிக் காமிக்கிற? உதயநிதி எடுக்கிற முடிவுகள் தான் திமுகவில் இருக்குது, இன்னைக்கு தமிழ்நாடு அரசில் இருக்குது.
உதயநிதி அப்படி
உதாரணத்துக்கு சொல்லப்போனால், உதயநிதி தன்னுடைய பள்ளி நண்பனான அன்பில் மகேஷ் எம்எல்ஏ ஆனால் அவனுக்கு தான் நான் கல்வித்துறை அமைச்சராக ஆக்குவேன்னு தன்னுடைய ஊதாரித்தனமான வாயால் அன்பில் மகேஷ் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே அறிக்கை விட்டவர் தான் உதயநிதி. சொன்னபடியே அவருக்கு அந்த பதவியை வாங்கி கொடுத்தவர் தான் உதயநிதி. நான் சொல்றது புரியுதுங்களா?
கரெக்ட் தான். நீங்கள்
அப்போ உதயநிதி சாம்ராஜ்யம் தான் இங்கே நடக்குதா? அப்போ மு க ஸ்டாலினுங்கிறவர் வெறும் ரப்பர் ஸ்டாம்பா?
உண்மையிலேயே வந்து ரப்பர் ஸ்டாம்ப்னு கூட சொல்லி ரப்பர் ஸ்டாம்ப் அசிங்கப்படுத்தாதீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்களுக்கு இன்னும் எனக்கே அந்த தகவல் வரல அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அதனால வந்து கிச்சன் கேபினெட் தான் வந்து தமிழக அரசியலை வழிநடத்துது. மிக குறிப்பாக வந்து உதயநிதி, உதயநிதி கீழே இருக்கிற நீங்கள் சொன்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு நான் அவரை சொல்ல மாட்டேன்,
கருணாநிதியின் வாரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின்ங்கிறீங்க. அப்போ மு க முத்து யாரு? மு க அழகிரி யாரு?
அவர்களும் வாரிசுகளாக இருப்பார்கள் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம்.
கனிமொழி யாரு?
இல்லை, அவர்களும் கருணாநிதியின் வாரிசாக இருக்கக்கூடும் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
சரி, ஏன் அவர்களுக்கு ஸ்டாலினுக்கு கொடுத்த முக்கியத்துவம் மு க அழகிரி வாரிசுகளுக்கோ தமிழரசன் வாரிசுகளுக்கோ அழகிரியுடைய வாரிசுகளுக்கோ கனிமொழிக்கோ ஏன் கொடுக்கப்படவில்லை, மறுக்கப்படுகிறது?
இல்லை, கொடுக்கப்படவில்லைன்னா அவர்கள் வந்து நேரடி வாரிசுகளா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை சமூக வலைதளவாசிகள் எழுப்புறதை பார்க்குறோம். ஏன்னா பொதுவாக நம்ம வீட்டில் வந்து அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்காங்கன்னா எனக்கு சமமாக உரிமை கொடுக்கல, சொத்துலேயோ இல்லை அதிகாரத்துலேயோ உரிமை கொடுக்கலன்னா சண்டை போடுவோம். ஏன் எனக்கு கொடுக்கல, நானும் அவருக்கு தானே பிறந்தேன் அப்படின்னு. இவங்களுக்குள்ள அந்த மாதிரியான ஒரு சண்டை வந்ததை நம்ம பார்க்கவே இல்லை. அதனால அந்த சந்தேகத்தை பொதுமக்கள்
அப்ப அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற குழப்பத்துக்கே கேள்விக்குறி இருக்கும்போது, வினாவிடை தெரியாத பொழுது மக்களுடைய கேள்விக்கு இவர்களால் எப்படி பதில் சொல்ல முடியும்? இவர்களுடைய பிரச்சனைக்கு அவர்கள் ஒரு தீர்வாகுமா? அவங்க அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவங்களால சொல்யூஷன் தேடி தர முடியுமா?
இல்லை, முடியவே முடியாது. ஏன்னா வந்து தன்னுடைய பாகத்தையே கேட்டு வாங்க தகுதி இல்லாதவர்கள், தில்லு இல்லாதவர்கள், தெம்பு இல்லாதவர்களோட மக்களுடைய பொது நலன் சார்ந்தோ இல்லை மக்கள் நலன் சார்ந்தோ மக்களின் பிரச்சனைகளையோ இல்லை மக்களிடம் நேரடியாக நின்று வந்து என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்டு அதுக்கு தீர்வு தேர்வு தரவே முடியாது.
முடிய முடியாது.
இவர்கள் வந்து தர முடியாது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு எனக்கு எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஐயமான கேள்வி, இன்னைக்கு இருக்கிற ஒரு விஞ்ஞான வளர்ச்சியில அடுத்த வாரம் அடுத்த மாதம் மழை இந்த நேரத்தில் இந்த நொடியில் பெய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புயல் வரப்போது புயல் போகிறது கடந்த மாதம் புயல் வரப்போது புயல் வரப்போதுன்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா மூலியமா அது பாவம் அது குழந்தை, அது அந்த குழந்தை வாயால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஐம்பது போட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த போட்டெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு அது ஒரு மீடியா ப்ரெஸ் எல்லாம் காமிச்சு அதுக்கு ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாடு நான் விசாரித்த வரைக்கும் கார்பரேஷனில் ரெடி பண்ணி போட்ட அம்மா உனக்கு அந்த சாப்பாட்டை யாருமே சாப்பிடல, குப்பைத்தொட்டில் தான் போட்டாங்கன்ற ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது.
அம்மா உணவகத்தில் தயார்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது மிகப்பெரிய ஒரு வலியை தான் ஏற்படுத்திச்சு. ஏன் இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியில் துல்லியமாக புயல் வந்து நாசமாக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் இருபது சென்டிமீட்டர் பெய்யும் சார் அப்படிங்கிறது, இருபது சென்டிமீட்டருங்கிறது சாதாரண ஒரு விஷயம். ஆனால் இது ஒரு மிகைப்படுத்தி மீடியாவில் வர வச்சு ஒரு ஒரு பெரிய டிராமா ஆடி ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்ப இந்த புயல் நாடகம் இவர்கள் அரங்கேற்றியதற்கான காரணம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அது பற்றின பெரிய தகவல் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட உண்மையாகவே வந்து இவங்க ஏதாவது இந்த மாதிரியான புரளியை விளைவிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பூகம்பத்தை மறைக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு தான்.
சார் நான் கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியில அடுத்த மாசம் மழை பெய்யுன்றதை தெளிவா சொல்றான் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல புயல் வந்துச்சு, அவன் ஃபிளாஷ் நியூஸ்ல சொல்றேன் பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல தாங்க வருது, பத்து கிலோமீட்டர் வேகத்துல தான் வருது, பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்துல தான் இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சு இருக்குது, முப்பது சென்டிமீட்டர் பெஞ்சு இருக்கு, பெய்ய போகுதுங்கிறான், தெளிவா சொல்றான். அப்படி இருக்கும்போது உதயநிதியை ஒரு குறிப்பிட்ட அந்த வேளச்சேரி பகுதியில், வேளச்சேரிங்கிறது இவருடைய தொகுதியே கிடையாது, இவருடைய உதயநிதியோட தொகுதியா அப்படி கிடையாத பொழுது அந்த தொகுதியில் போய் உட்கார்ந்து உங்களுக்காக நான் வந்திருக்கேன், உங்களுக்காக நான் வந்திருக்கேன், வேளச்சேரியை மீட்டெடுப்பேன், இந்த நாடகம் எதற்காக?
கண்டிப்பாக இல்லை இல்லை இப்போ சமீப இல்லை உதயநிதியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் ஒன்று. நீங்கள் சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி. துணை முதலமைச்சர்னு ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா அரசியலமைப்பு சட்டப்படி துணை முதலமைச்சர்ன்ற ஒரு பதவியே கிடையாது.
ம்
இது ஒரு திருட்டு பதவி, அயோக்கியத்தனமான பதவி, அரக்க மனம் படைத்தவர்களுடைய ஒரு நாடகம் தான் இது துணை முதலமைச்சர்ன்றது.
உள்ளபடியே வந்து நம்ம அப்பா தான் நம்ம உயிரோட, அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம முதலமைச்சர் பதவியை வந்து அனுபவிக்க முடியல. அதனால் நம்ம உயிரோடு இருக்கும்போதே துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியோ இல்லை வந்து நாம் இருக்கும்போதே முதலமைச்சராக ஆயிட்டான்னா நம்ம பையன் எப்படிலாம் வேலை செய்வான் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வேளை ஸ்டாலின் வந்து முயற்சி செய்யலாம். அதோட நாடகத்தோட பின்வினையாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இவனோட செயல்பாடுகளை எப்படி இருக்குன்னு.
சரி, ஃபியூச்சர் நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நிகழ்காலத்தில் இருக்கும்போது ஏன் இந்த குடும்ப பின்னணியை நான் கலர்றேன் அப்படின்னா, இப்போ கருணாநிதி இறந்து குறிப்பிட்ட வருடங்கள் கடக்கவில்லை, அதுக்குள்ளேயே எந்த ஒரு போஸ்டர்லையும் பேனர்லையும் கருணாநிதி ஃபோட்டோவே கிடையாது, முற்றிலுமாக மறுக்கப்பட்டுள்ளது.
இல்லை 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 இல்லை
இப்போ உது நம்ம ஸ்டாலின், மு க ஸ்டாலின் காலத்திற்கு பிறகு இந்த குடும்ப உறுப்பினர்கள் நிச்சயமாக காணாமல் போவார்கள். அந்த வரிசையில் கனிமொழியுடைய நிலை எப்படி இருக்கும்?
இல்லை கனிமொழி வந்து இப்போவே காணாமல் போயிட்டாங்களே.
அப்படியா?
நீங்கள் ஃபியூச்சர்லன்னு சொல்லாதீங்க, கனிமொழி இப்போவே காணாமல் போயிட்டாங்க.
ம்
தன்னிலை உணர்ந்தவராக கனிமொழி வந்து அரசியலில் ஜொலிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து நீங்களாம் பார்த்துக்கலாம். அந்த சாராயம் சாராயம் ஒழிப்பு, தமிழகத்தில் இளம் பெண் விதவைகள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்றத ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களாம் நினச்சிட்டு இருக்கலாம் சமூக ஆர்வலர்கள் தான் இந்த காணொலியை ப்ரொமோட் பண்ணி கனிமொழியை அவமானப்படுத்துகிறாங்கன்னு. உள்ளபடியே அது கிடையாது. ஸ்டாலின் வச்ச அடியாட்கள் அந்த ரெண்டு ரூபாய் ஊபீஸ் இரநூறுபா ஊபீஸ்ன்றாங்கல்ல, அவங்க தான் அதை ப்ரொமோட் பண்ணி கனிமொழியை அரசியலில் இருந்து பின்னுக்கு தள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏனோ தெரியல, இப்போ உண்மையாகவே வந்து கருணாநிதியோட வாரிசாக அறியப்படும் நம்ம கனிமொழியை வந்து ஏன் இதை வந்து கவனத்தில் கொள்ளாமல் போகிறாங்கன்றது ஆச்சரியமான விஷயம்தான்.
பாட்டில் செந்தில் பாலாஜி, பத்து ரூபா செந்தில் பாலாஜி என பேசக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் விசாரணை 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 கைதியாகவே மிகப்பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய செந்தில் பாலாஜி திடுப்புன்னு அந்த தீர்ப்பு வரும் முன்னே இப்போ கூட பார்த்தீங்கன்னா விசாரணையில் இருக்கக்கூடிய ஜாமீனில் வெளியில வந்திருக்கார், நிப ஜாமீன்.
நிபந்தனையுடனே ஜாமீன்
அப்படி இருக்கும்போது அவருக்கு மீண்டும் ஒரு ஒரு கள்ளத்தனமாக ஒரு திருப்ப ஒரு பதவியில் அமர்த்தி இருக்காங்க. இது கொடுமை என்னன்னா அதே துறையை திரும்ப கொடுத்துருக்காங்க. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கேட்டுங்க, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல குடும்பம் இருக்கீங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை பகைச்சிப்பீங்களா?
கண்டிப்பாக மாட்டோம், சான்ஸே இல்லை.
ஏத்த வீட்டுக்காரங்களா? சான்ஸே இல்லை. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு வேற குவார்டர்ஸே இல்லையா? அவர் இப்போ இருக்கிற இடத்த போய் பாருங்க, சுத்தி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இருக்கும் குவார்டர்ஸ்க்கு நடுவுல அவருடைய வீடு அமைக்கப்பட்டுள்ளது.
அதான் இது
இது எவ்வளவு பெரிய துரோகம்! அப்ப எந்த நீதிபதி வந்து அவருக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுவாங்க?
சட்டம்.
இதை உங்க பார்வைக்கு எப்படி இருக்கு?
இந்தியாவில் ஒன்றும் இல்லை. இந்திய இந்திய இந்தியாவில் அரசியல் அமைப்பு சட்டம் எப்படி இருக்கு, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதுறவன் எப்படி இருக்கிறான், இந்த சட்டத்தை வழிநடத்தக்கூடிய சட்டத்தின்படி நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய நீதி அரசர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் காமிக்கணும்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ம் ம்
அப்படின்றத தாண்டி ஒரு அரசியல்வாதி, குறிப்பாக திமுகவை சார்ந்தவன் நினைச்சா எதை வேணாலும் நாங்கள் செய்வோம் அப்படின்றத திமிர்த்தனமாக வெளிப்படையாக சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக தான் நம்ம பார்க்குறோம். மிக குறிப்பாக வந்து குறைஞ்சபட்சம் வந்து அதே அமைச்சர் பதவியில் இல்லாமல் வேற ஒரு பதவி கொடுத்துருந்தா கூட நம்ம வந்து ஓரளவு மனசு வந்து சரி போனால் போதுப்பா, அவன் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் வந்து ஒன்றே கால் வருஷம் வந்து ஜெயிலில் இருந்துட்டான் அப்படின்னு கூட நம்ம ஒரு கரிசனம் காட்ட முடியும். எந்த அளவுக்கு திமிரு தெம்பு செருக்கு இருந்ததுன்னா தமிழக மக்கள் வரி பணத்தை இந்த அளவுக்கு ஊதாரித்தனமாக செலவு செஞ்சுருக்கான். மக்கள் வரி பணத்தை பத்து ரூபாய்க்கு மேலே பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபாய் வாங்கியிருக்கான். இப்போ சாராயத்துக்கு பில்லு கொடுக்கணும் அப்படின்னா இப்போ நீதிமன்றம் ஆணையிட்டும் பில்லு கொடுக்காம இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்து அண்ணாமலை என்ன ஒருத்தரை நீ ஆம்பளையாக இருந்தால் என்ன ஜெயிலுக்கு அனுப்பு, கேஸு போடு அப்படின்னு சொன்னால், இவ்வளோ நடந்தும் கூட அதே பதவியை கொடுக்குறோம், நீதியரசர்கள் இருக்கிற அந்த குவார்டர்ஸ்லேயே உனக்கு வீடு கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ கொழுப்பு இருக்கணும்னு பாருங்க.
அப்ப மறைமுகமாக நீதியரசர்களை நீ மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க. மிரட்டுறாங்கன்றதை தாண்டி ஏய் நீலாம் ஒரு ஆளாடா எனக்கு, ஆர்எஸ் பாரதி ஒருத்தர்.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஏத்து வீட்டுக்காரனையும் பக்கத்து வீட்டுக்காரனையும் நாங்க பகச்சிக்க மாட்டோம்.
ஆமாம், பகச்சிக்கிறது இல்லை, பகச்சு பகச்சுக்கிறதே இல்லை, நீலாம் ஒரு ஆளே கிடையாதுன்றது தான்.
இனி வருங்காலில் அவருக்கு எதிராக தீர்ப்பே சொல்ல மாட்டோம். ம்
ஏன்னா நீ நம்ம ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்கிறாரு, நீதிபதி பதவிகளோ மற்ற அமைச்சர் பதவிகளோ இல்லை மத்திய மாநில அரசு பதவிகளோ நாங்கள் போட்ட கருணாநிதி போட்ட பிச்சை, திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, மாணவர்களுக்கு தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கே அந்த சட்டக்கல்விங்கிறது நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு.
ஆ அதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இது இது இதை வந்து திரும்பவும் வந்து வெளிப்படையாக அறிவிக்க அறிவிக்காமல் அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வு தான்.
ஆமாம்,
உள்ளபடியே வந்து சட்டத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பு மீதும் தண்டனை சட்டங்கள் மீதும் குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மீதும் இந்திய இறையாண்மையின் மீதும் இவர்கள் தொடுக்கின்ற போராக தான் நான் இதை பார்க்குறேன்.
நீ நீங்கள் ச கடந்த காலங்களில் ஒரு சட்டமன்ற வேட்பாளராகவும் நாடாளுமன்ற பார்ம பாராளுமன்ற வேட்பாளராக தொடர்ந்து பல தேர்தல் களத்தை நீங்கள் கண்டுகிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த பார்வையில் நான் உங்ககிட்ட கேட்குறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடந்த க இந்த திராவிட கழகத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளில் ரொம்பவும் பழமை வாய்ந்த கட்சி, ரொம்பவும் ஒரு பரந்த கட்சி, அது அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு அவங்களுடைய சின்னத்தை கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா பானை சின்னத்தை ஒதுக்குனாங்க. ஒதுக்கும் போதே பல பேர் என்ன சொன்னாங்க, இவங்க பானை சின்னத்தை ஒதுக்கும் போதே இவர்களுடைய வழி பழிவாங்கும் எண்ணத்தோடு நாளை வருங்காலத்தில் செயல்படும் பாருங்க அப்படின்னு. கருணாநிதி இது இருந்த வரைக்கும் அந்த ஒரு விஷயத்துக்கு யாரும் போகல, அவங்க போட்ட பிச்சையை இவங்க வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் வந்த பிறகு சட்டமன்ற தேர்தலில் பானை சின்னத்தில் நின்னாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் பானை சின்னம் நின்னாங்க. இப்போ கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டார் திருமாவளவன், கரெக்டுங்களா?
கரெக்ட்.
கொளுத்தி போட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தினார். அந்த சமயம் இவர் லண்டன்லேயோ அமெரிக்காவிலேயோ சுற்றுப்பயணத்தில் இருந்த தொழில் வளர்ச்சி, தமிழகத்தில் தொழில்துறையை உருவா நிதி திரட்டா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணத்தை தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏ- ஏதோ ஒரு விஷயம், அவர் சுற்றுலா போனப்ப அந்த சமயம் போயிட்டு வந்த உடனே அஹ், தம்பி திருமா அவர்கள் அறிவாலயம் போனார், பம்மிட்டு வந்துட்டார்.
நிதி நிதி திரட்ட போயிருந்தார், ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிட்டான் போயிட்டு வந்தாருன்னு சொன்னாங்க.
வெளியில வந்த பிறகு என்னையும் திமுக தலைமையையும் பிரிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு, அதாவது முத நாள் வரைக்கும் ஆட்சி அதிகாரம்னு பேசினாரு.
கரெக்ட் கரெக்ட். பங்கு, அதுல பங்கு
பங்கு இதுக்குள்ள யாரு கேட்டாருன்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் அவர் வாயால கேட்கல, லாட்டரி டிக்கெட் வியாபாரி குடும்பத்தை சேர்ந்த அஹ், மார்ட்டின்.
மார்டின்.
அஹ், உண்மைதானுங்களா அது?
ஆமாம் ஆமாம்
ஆமா, ஓகே, ஓகேங்களா. இது உங்க வாயிலிருந்து வந்ததுன்னா கொஞ்சம் தெளிவா இருக்கும். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் பணத்திற்காக மட்டுமே அந்த வளர்ந்த தம்பிக்கு ப பதவி கொடுத்துருக்காங்க திருமாவளவன். கரெக்டு தானுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
மாற்றம் எதுவும் இல்லையே.
அதெல்லாம் இல்லை.
அப்ப அந்த தம்பியை சீண்டி விட்டு, உனக்கு கேட்க துப்பு கிடையாது, அந்த தம்பியை தி- சீண்டி விட்டு அவனை பகடைக்காய ஆக்கி விட்டு நீ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு குழப்பி விட்டு மறுநாள் அந்த மாநாட்டு மேடையை அவன்கிட்டயே பொறுப்பை ஒப்படைச்சு ஷோல்டர்ல கை போட்டு, இது எந்த வகை அரசியலுங்க?
திருடு இல்லை, இது திருடங்கையிலேயே சாவி கொடுக்குற மாதிரி
எனக்கு தெரியல. எனக்கு அஹ் உனக்கு பணம் வேணும்னா மார்ட்டின் அஹ், அந்த வியாபாரி, லாட்டரி வியாபாரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருக்கு பிச்சையாக பல கோடி ரூபாய் தூக்கி விட்டு எரிஞ்சிருக்காரு.
இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
இல்ல, கடந்த பல தேர்தல்ல மார்ட்டின் பத்தி மார்ட்டின் கையில இருந்து மார்ட்டின் கிட்ட இருந்து பல கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வாங்கிட்டு போயேன், நீ ஏன் அந்த பையனை வேற திசையில தூண்டி விட்டு அரசியல் களத்துக்கு எதிரியாக்குறீங்க?
இல்லை, இது திருமாவளவனுக்கு கை வந்த கலை.
ம்
மற்றவங்களை தூண்டி விட்டு அதன் மூலம் குளிர்காயிற ஒரு செயலில் தொடர்ந்து திருமாவளவன் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறோம். தம்பிகள் பாவம், அண்ணன் சொல்லிட்டாரே அப்படின்ட்டு அடி வாங்கிட்டு உடம்பு வலிக்க இப்போ சாராயத்தை கிராயத்தை குடிச்சிட்டு எங்கேயோ போய் தெரிஞ்சு கிடக்குறானுங்களே தவிர உண்மையாகவே வந்து அவனு அடி வாங்குறது அவனுங்க, அனுபவிக்கிறது இவருன்ற மாதிரி தான் இதை நம்ம பார்க்கணும்.
ஓகே, போயிடுறாங்க. ம்
மிக குறிப்பாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படி இப்படின்றதெல்லாம் இது வெறும் ட்ராமா, ஒரு ஸ்கிரிப்டு.
ம் இல்லை, மொதல் நாள் வரையும் உசுரை கொடுத்து கத்திக்கிட்டு இருந்தவங்க அஹ், ஸ்டாலின் வந்த பிறகு, அறிவாலயம் போயிட்டு வந்த பிறகு ஏன் வாயை திறக்கலைங்கிறத இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கிடையாது.
இதில் அடிபட்டது என்னவோ அது வெளிப்படையாக நீ எங்கே போனாலும் உனக்கு பிளாஸ்டிக் சேர் தான் போடுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதை நன்கு உணர்ந்தவர் வந்து திருமாவளவன்.
ஓகே, இப்போ சாகிற வரைக்கும் பிளாஸ்டிக் சேர் தான்.
இதுக்கு மேலே நம்ம ஒரு படி மேலே போனோம்னா அந்த சேர் கூட கிடைக்காதுன்ற பயம், அந்த சேர் கூட கிடைக்காது அப்படின்ற பயத்தில் தான் அவர் ஒடுங்கி போயிட்டார்.
ஒதுங்கி போயிட்டாரு.
எனக்கு தெரிஞ்சு என்னவோ இது இந்த நிலைமை அப்படியே தொடர்ந்ததுன்னா வருங்காலத்தில் வந்து
அந்த மது விலக்கு, மது ஒழிப்பு போராட்டம் ஒரு விஷயத்தை கண்ட அதே திருமாவளவன் நூறு பேர்களுக்கு மேல் அந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் இறந்துருக்காங்க. பாமர மக்கள், ஆஹ், அவர் சமூகத்தை சேர்ந்த பல மக்கள் தான் அதில் இறந்துருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கெல்லாம் நீ ஏன் கத்தலை கதறல? போய் சும்மா ஆறுதல் சொல்லிட்டு வந்தால் போதுமா? அறிக்கை விட்டால் போதுமா? ஏன் அப்போ அந்த சமயம் ஒருங்கிணைச்சு ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியதுதானே?
அதை அதைத்தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துகிறேன்.
ஏன் அப்படி ஒரு டிராமா?
திருமாவளவனுக்கு வந்து பதவி சுகம், அதை விட்டால் பண சுகம் கிடைச்சதுன்னா போதும்.
இது கை வந்த கலை.
நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீங்க இந்த பானை சின்னத்தில் போட்டிட்டாங்கன்னு. பானை சின்னத்தில் போட்டிட்டது திருமாவளவன் மாத்திரம்தான், மற்றவன்லாம் வந்து திமுக சின்னத்தில் தான் போட்டிட்டான்.
ம் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டிட்டாங்க.
அதனால் வந்து நான் நான் கொஞ்சம் நல்லவனாக நடிக்கிறேன், அடிமைகள் நீங்கள்லாம் வந்து அவனுக்கு அடிமையாகவே முழு நேர அடிமையாகவே இருன்ற மாதிரி தான் அதை வந்து
அப்போ கடைசி வரைக்கும் திமுக கட்ட கூட்டணியில் இருக்கிறவன் அடிமை தான்.
அடிமை தான், அடிமை தான், அடிமை தான்.
ஓகே, மக்கள் இதை நீங்கள் தெல்ல தெளிவாக பார்க்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஊடகவியலாளர் நாங்கள் சொன்னால் கூட இது சில பேருக்கு கோபம் வரும், வருத்தம் வரும், என்னடா அது தமிழக முதலமைச்சரை பற்றி இப்படி பேசுகிறாங்க அவதூறான்னு. ஆனால் இவர் கடந்த பல தேர்தல்களில், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில், ஸோ தேர்தல் களத்தில் நின்னவர், ஒரு வேட்பாளர் நின்னவர், அஹ், பல ஆயிரம் ஓட்டுகளை வாங்கியவர், மக்களோடு மக்களாக பயணம் செய்தவர். ஸோ அவர் வாயிலிருந்து ஒரு உண்மை வருது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.